அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். துணை முதலமைச்சர் பதவி, ஆட்சி அதிகாரத்தில் பங்கு, 12 MLA seat, ஒரு ராஜ்யசபா சீட் என தொடர்ச்சியாக தங்களது கோரிக்கைகளை முன்வைக்கும் விசிக அதிர்ச்சியில் திமுக. தமிழகத்தில் முதன் முதலில் ஆட்சி அதிகாரத்தில் பங்கு என்ற கோரிக்கையை முன்வைத்த கட்சி விடுதலை சிறுத்தைகள் கட்சிதான். அதன் பின்புதான் விக்கிரவாண்டி மாநாட்டில் விஜய் அவர்கள் ஒரு அரசியல் வெடிகுண்டை அறிவித்திருந்தார். அதாவது, நாங்கள் யாரோடு கூட்டணி வைத்தாலும் அவர்களுக்கு ஆட்சி அதிகாரத்திலும் பங்களிப்போம். ஒரு கட்சியோடு வெற்றிக்கு மட்டும், ஒரு கட்சியை தேர்தல் நேரத்தில் மட்டும் இணைத்து கொண்டு வெற்றி பெறும் வரையிலும் அவர்களோடு இணைந்து செயல்பட்டுவிட்டு வெற்றி பெற்ற பின்பு கழட்டி விட்டு விடுவது என்பது துரோகம். அதுபோன்ற துரோக அரசியலை நாங்கள் செய்ய மாட்டோம். எங்களோடு பயணித்தவர்களுக்கு ஆட்சி அதிகாரத்திலும் பங்களிப்போம். கஷ்டத்தில் மட்டும் அவர்களை நம்மோடு வைத்துக்கொண்டு இன்பம் வரும்பொழுது அவர்களை தள்ளி வைக்கக்கூடாது என பேசியிருந்தார். மேலும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியும் ஆட்சி அதிகாரத்தில் பங்கு என்பதில் உறுதியாக இருந்தது. அதே சமயத்தில் தற்பொழுதைய சூழ்நிலைக்கு ஆட்சி அதிகாரத்தில் பங்கு இல்லை என்பதை திமுக தெளிவாக கூறிவிட்டது. ஏனெனில் congress கட்சி 42 MLA seat, 2 Rajya Sabha seat, 6லிருந்து 3 அமைச்சர் பதவி என ஆட்சி அதிகாரத்தில் பங்கு கோரும் முடிவில் இருந்தார்கள். துணை முதலமைச்சர் பதவியையும் கேட்டார்கள். அதே சமயத்தில் முதலமைச்சர் முக.ஸ்டாலின் அவர்கள் தமிழகத்தில் ஆட்சி அதிகாரத்தில் பங்களிக்கக்கூடிய வாய்ப்பு துளிகூட இல்லை, அதை பற்றி யாரும் பேச வேண்டாம், congress கட்சிக்கு வேண்டுமென்றால் இன்னும் ஒரு 3 தொகுதிகளை அதிகமாக தரலாம், அது மட்டுமே எங்களால் முடியும், மேலும் ஒரு ராஜ்யசபா சீட் வழங்கலாம், இதனை தவிர்த்து வேறு எதையும் செய்ய முடியாது, விரும்பினால் அவர்கள் எங்களோடு கூட்டணிக்கு வரலாம், இல்லை என்றால் வெளியேறி சென்று விடலாம் என்பது போன்று பேசியிருந்தார். மேலும் திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய விடுதலை சிறுத்தைகள் கட்சி வட தமிழகத்தில் வலிமையாக உள்ளது. மேலும் தமிழகம் முழுவதும் கட்டமைக்கப்பட்ட ஒரு கட்சியாக உள்ளது. தமிழகத்தில் மிகப்பெரிய வாக்கு வங்கி உள்ள கட்சியாகவும் உள்ளது. திமுக பெறக்கூடிய 4 வாக்குகளில் ஒரு வாக்கு விடுதலை சிறுத்தைகளினுடைய வாக்கு என அக்கட்சியின் தலைவர் தொல் திருமாவளவன் ஏற்கனவே டிக்ளேர் செய்துள்ளார். இதுபோன்ற சூழ்நிலையில்தான் விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு திமுக கூட்டணியில் 8 MLA சீட்டுகள் ஒதுக்கப்பட்டிருப்பதாக செய்திகள் வெளிவந்த வண்ணம் இருந்து வருகிறது. ஆனால் இதற்கு திருமாவளவன் ஓகே சொல்லிவிட்டதாகவும், அதே சமயத்தில் திருமாவளவனுக்கு அடுத்த நிலையில் இருக்கக்கூடிய இரண்டாம் கட்ட தலைவர்கள் இதற்கு ஒப்புக்கொள்ளவில்லை என்றும் சொல்லப்பட்டு வருகிறது. கடந்த 2021ஆம் ஆண்டு நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலில் திமுக கூட்டணியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு 6 தொகுதிகள் ஒதுக்கப்பட்டிருந்தது. அதில் 2 தனித்தொகுதிகள், 4 பொது தொகுதிகள். அதில் 2 தனித்தொகுதிகளிலும் 2 பொது தொகுதிகளிலும் வெற்றி பெற்று 4 MLAக்களை பெற்றிருந்தார்கள். 18வது மக்களவைத் தேர்தலில் 2 MP சீட்டுகளை ஒதுக்கியிருந்தார்கள். கடந்த காலங்களில் எம்பியாக இருந்த திருமாவளவன் மற்றும் துரை ரவிக்குமார் போன்றவர்களை மீண்டும் MP தேர்தலில் போட்டியிட்டு வெற்றி பெற்றார்கள். தற்பொழுது மீண்டும் 8 தொகுதிகளை ஒதுக்கும் பொழுது கடந்த காலங்களில் போட்டியிட்ட அதே 6 பேர், அதாவது கௌதம சன்னா, வன்னியரசு என்ற இருவரும் கடந்த காலங்களில் தோல்வி அடைந்து விட்டார்கள். வரும் தேர்தலில் அவர்களுக்கு வாய்ப்பளிக்க வேண்டும். மேலும் செய்யூர் தொகுதியில் வெற்றி பெற்ற பனையூர் பாபு, திருப்போரூர் தொகுதியில் வெற்றி பெற்ற எஸ்.எஸ். பாலாஜி, நாகப்பட்டினம் தொகுதியில் வெற்றி பெற்ற ஆளூர் ஷானவாஸ், காட்டுமன்னார் கோவில் தொகுதியில் வெற்றி பெற்ற சிந்தனை செல்வன் போன்றவர்கள் மீண்டும் இந்த தேர்தலிலும் சீட் கேட்பார்கள். அப்படி பார்க்கும்பொழுது வெறும் 8 தொகுதிகளை பெற்று வந்தால் ஏற்கனவே 6 பேர் களத்தில் இருக்கிறார்கள். மீதம் 2 பேருக்கு மட்டுமே வாய்ப்பளிக்க முடியும். மேலும் விடுதலை சிறுத்தைகள் கட்சி ஒரு வலிமையான கட்சி, பெரிய கட்சி என்று கூறிக்கொண்டிருக்கிறோம். அப்படி இருக்கும் பொழுது அதிக நிர்வாகிகள் போட்டியிட வைத்தால் மட்டுமே அவர்களை நாம் சமாதானம் செய்ய முடியும். தொடர்ந்து போட்டியிட்டவர்களுக்கே வாய்ப்பு வழங்குவது, மேலும் புதியதாக யாருக்கும் வாய்ப்பு வழங்காதது போன்றவை நமது கட்சிக்கு மிகப்பெரிய பின்னடைவை ஏற்படுத்தும். எனவே இந்த தேர்தலில் இரட்டை இலக்கத்தில் தொகுதிகளை கேட்க வேண்டும். மேலும் ராஜ்யசபா சீட்டை பெற வேண்டும். ஆட்சி அதிகாரத்தில் பங்களிக்க வேண்டும். பட்டியலினத்தைச் சேர்ந்த ஒருவருக்கு துணை முதலமைச்சர் பதவியை வழங்க வேண்டும். அதில் திமுகவுக்கு என்ன இடர்பாடு உள்ளது? யார் யாருக்கோ அமைச்சர் பதவியை வழங்குகிறார்கள். இத்தனை காலமாக திமுக வெற்றி பெற உழைத்து வந்த நமக்கு ஏன் துணை முதலமைச்சர் பதவியை வழங்கக்கூடாது? எனவே துணை முதலமைச்சர் பதவி, இரட்டை இலக்கத்தில் தொகுதிகள் மற்றும் ஆட்சி அதிகாரத்தில் பங்கு என்ற கோரிக்கையை நாமும் முன்வைக்க வேண்டும் என விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய மாவட்ட செயலாளர்களின் கூட்டத்தில் ஒருமனதாக தீர்மானம் நிறைவேற்றப்பட்டுள்ளதாக சொல்லப்பட்டு வருகிறது. ஆனால் இவற்றை திருமாவளவன் அவர்கள் திமுக தலைமையிடம் வலியுறுத்துவாரா என்பது கேள்விக்குறி. ஒருவேளை கடந்த காலங்களைப் போன்று திமுக கொடுக்கும் தொகுதிகளை பெற்றுக்கொண்டு அமைதியாகி விடுவாரா என்பதும் தெரியவில்லை. நன்றி.